بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலா கூறுவதாக கூறினார்கள், ஆதமின் மகன் என்னை புண்படுத்துகிறான், அவன் காலத்தை ஏசுகிறான், நானே காலமாக இருக்கிறேன், அதாவது நானே காலத்தை படைத்தவனாக இருக்கிறேன், என் கைவசத்தில் தான் அதிகாரங்கள் இருக்கின்றன, நானே இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கிறேன். அல்லாஹு தாலா கூறுவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் மகன் என்னை புண்படுத்துகிறான், அவன் காலத்தை திட்டுகிறான், நானே காலத்தை படைத்தவனாக இருக்கிறேன், என் கைவசத்தில் தான் அதிகாரம் உள்ளது, நானே இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக கூறிய இந்த ஹதீஸே குதுசி புகாரியில் 4826வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஈமானை பலப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை கூறுகிறார்கள். இரவானாலும் சரி பகலானாலும் சரி, நமக்கு நடைபெறுகின்ற நன்மை தீமை யாவும் அல்லாஹ்வின் நாட்டப்படி அல்லாஹ்வின் ஏற்பாட்டின்படிதான் நடக்கிறதே தவிர காலத்தால் எதுவும் நிகழ்ந்து விடுவதில்லை. நல்ல காலம் தீய காலம் என்பதெல்லாம் இஸ்லாமியர்கள் அதை யோசித்து பார்க்க கூடாது. கெட்ட நேரம் என்று சொல்லக்கூடாது. கெட்ட நேரம் என்று எதுவும் இல்லை. எனக்கு வந்த நேரம் இப்படி ஆயிருச்சு என்றெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லாம் நேரம் தாங்க, நேரம் நல்லா இருந்தா நல்லா நடக்கும் என்றெல்லாம் சொல்லாதீர்கள்.
இது ராவுகாலம், இது யமகண்டம் என்றெல்லாம் நீங்கள் பார்க்காதீர்கள். அனைத்தையும் செய்பவன் நான் தான். காலத்தை படைத்தவன் நான் தான். அந்த காலத்தில் நடைபெறுகின்ற எல்லா மாற்றங்களையும் செய்பவன் நான் தான். இரவு பகல் மாறி மாறி வருகிறதே, உகல்லிபுல் லைல வன் நஹார், நான் தான் அந்த இரவை இரவாக மாற்றித் தருகிறேன், பகலை பகலாக மாற்றித் தருகிறேன். இரவும் பகலையும் மாறி மாறி வரச் செய்பவனும் அதில் நிகழுகின்ற எல்லா சம்பவங்களையும் நிகழ்த்துபவனும் நானாகவே இருக்கிறேன் என்று அல்லாஹ்வே கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்கிறார்கள்: மன் ரத்தத்துஹு தைரத்து அன் ஹாஜதிஹி ஃபகத் அஷ்ரக. யாரேனும் ஒருவர் சகுனம் பார்த்து தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதை விட்டு பின்வாங்கிக் கொண்டால், அதாவது ஒரு செயலை செய்ய முற்படுகிறார், இது நல்ல நேரம் இல்ல, இது ராகுகாலம், யமகண்டம், அதனால இப்ப செய்ய வேணாம், அப்புறமா செஞ்சு கொள்ளலாம், பிறகு செய்து கொள்ளலாம் என்று யாராவது அந்த சகுனம் பார்த்து தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதை விட்டு பின்வாங்குகிறார், பின்தள்ளி போடுகிறார் என்றால், ஃபகத் அஷ்ரக, அவர் திட்டமாக அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, அல்லாஹ்வின் தூதரே, இவ்வாறு யாரேனும் செய்துவிட்டால் அதற்கு பிராயச்சித்தம், குற்ற பரிகாரம் என்ன என்று சஹாபாக்கள் வினவிய போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா ஹைர இல்லா ஹைருக் வலா தைர இல்லா தைருக் வலா இலாஹ கைருக் என்று சொல்லுங்கள். அதாவது, யா அல்லாஹ், நீ தரும் இன்பத்தை தவிர வேறு இன்பம் இல்லை, நீ தரும் துன்பத்தை தவிர வேறு துன்பம் இல்லை, இன்னும் வணக்கத்திற்குரியவனும் உன்னை தவிர யாரும் இல்லை. யா அல்லாஹ், நீ தரும் இன்பத்தை தவிர வேறு இன்பம் இல்லை, நீ தரும் துன்பத்தை தவிர வேறு துன்பம் இல்லை. اللهم لا خير إلا خيرك ولا طير إلا طيرك ولا إله غيرك என்று சொல்வதுதான் குற்றப்பரிகாரம் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலா நம்முடைய ஈமானை பலப்படுத்துவானாக. நமக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடந்தது என்றும், நமக்கு ஏற்படுகின்ற இன்பங்கள் எல்லாம் நம்முடைய திறமையினால் அல்ல, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை என்று விளங்குகின்ற ஈமானை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.